வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மழைக்காலம் வந்துருச்சுங்க. எதிர்பார்த்த மாதிரியே வந்து ஆன்செட் ஆயிடுச்சு மான்சூனு. ஸோ இனி வரும் காலங்களில் காய்கறி பயிரோட விலை அப்படிங்கிறது ரொம்ப டாப்பில் போக போகுது. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். காய்கறி பயிரில் ரொம்ப பெரிய பிரச்சனை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த பவுடர் மெலியும் டவுனு மெலியும், அடிச்சாம்பல் நோய் மற்றும் மேல் சாம்பல் நோய், மூணாவது இந்த கற்றை அழுகல் நோயின்னு சொல்லுவோம். அதாவது தண்டுக்கு மேலே வேருக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி. ஸோ இந்த பகுதியில் வரக்கூடிய கற்றை அழுகல் நோய், இந்த மூணையும் சரி பண்ணுற மாதிரி ஒரு மாலிகுல் வேணும். அது கொஞ்சம் இன்னோவேட்டிவ் மாலிகுலாக இருக்கணும், யார்ட்டும் இல்லாத மாலிகுலாக இருக்கணும். ஸோ அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ப்ரீமியம் மெம்பர்ஷிப்பில் இருக்க விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ. இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த ஜிவ்வக்ரோ அப்படிங்கக்கூடிய நிறுவனத்தோட புதிய தயாரிப்பான இந்த அர்மச்சூரா அப்படிங்கக்கூடிய புதிய வகையான பயோ ஃபங்கிசைட்ஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவோட முதல் பயோ ஃபங்கிசைட்ஸை பற்றின ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஜிவ்வக்ரோ, இஷகுரு ஏசியா என்று முன்னால் அழைக்கப்பட்ட இப்போதைய ஜிவ்வக்ரோ நிறுவனத்தை சார்ந்த அர்மச்சூரா, ஏஆர்எம்ஏடியூஆர்ஏ அர்மச்சூரா என்று அழைக்கப்படக்கூடிய புதிய வகையான ஒரு பூஞ்சான கொல்லியை பற்றி தான் இன்றைக்கி இந்த ரிவ்யூவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோட லாஸ்ட் வரைக்கும் இணைஞ்சிருங்க. அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசாக புரியும்.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to year welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். அர்மச்சூரா இந்த பேரே அப்படிங்கிறது இப்போ ரொம்ப புதுசாக இருக்குது. அதை விட இந்த கெமிஸ்ட்ரி அப்படிங்கிறது ரொம்ப புதுசாக இருக்குது. Polyoxin di zinc salt five percent S C அப்படிங்கக்கூடிய ஃபார்முலேஷன் இருக்கக்கூடிய இந்திய புதிய வகையான மருந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிவ்வக்ரோ அப்படிங்கிற நிறுவனத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டப்பாவில் இந்த கண்டெய்னர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா it's bio fungicide அப்படிங்கிற பெயரில் உயிரியல் பூஞ்சான கொல்லி அப்படிங்கிற பெயரில் அழைக்கப்படுகிறது. இந்த first bio fungicide in India இதுதான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பயோ பெஸ்டிசைட் கேள்விப்பட்டிருக்கோம், பயோ நெமட்டிசைட் கேள்விப்பட்டிருக்கோம். பயோ ஃபங்கிசைட் அப்படிங்கிறது கெமிக்கல் கண்டென்ட்டால் ஆனால் பயாலஜிக்கல் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஒரு ஃபங்கிசைட் அப்படிங்கிறது இதுதான். ஜிவோக்ரோ அப்படிங்கிறவங்க முழு புது புதிய வகையில் இதை ட்ரை பண்ணுங்க, வேறு யார்ட்டும் இது கிடையாது. ஸோ இந்த பாலியாக்சின் டி ஜிங்க் சால்ட் அஞ்சு பர்சன்ட் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய கெமிக்கல் கண்டென்ட். பொதுவாகவே ஜிங்க் அப்படிங்கிறது ஆகச்சிறந்த நோய் எதிர்ப்பு காரணம் அப்படின்னு நம்ம நிறைய இடங்களில் சொல்லியிருக்கோம். மொத்தம் பதினேழு வகையான சத்துக்கள் இருக்குது. இந்த பதினேழு வகையான சத்துக்களில் ஜிங்க் தான் டோட்டல் பதினேழுலேயே கிங்கு. அவர் ஒரு ஜிங்க் ஒரு தாவரத்துக்கு இருந்ததுன்னா நோய் எதிர்ப்பு திறன் அப்படிங்கிறது ஒரு தாவரத்துக்கு ஈஸியாக கண்ட்ரோல் ஆகும். அதனால் வந்து நோய் எதிர்ப்பு திறனை எதிர்த்து தாவரங்களை போராட முடியும் அப்படிங்கிறது எங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அந்த ஆங்கிளில் இந்த பாலியாக்சின் டி ஜிங்க் அப்படிங்கக்கூடிய இந்த ஒரு காம்பினேஷனை பேஸ் பண்ணி இவங்க ஒரு புதிய வகையான ஒரு பூஞ்சனக்குள்ளியை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதோட கெமிக்கல் கண்டென்ட் அப்படிங்கிறது இந்த கண்டென்ட் தான். அஞ்சு பர்சன்ட் அப்படிங்கிறதோட ஆக்டிவ் இன்கிரீடியன்ட் பர்சன்டேஜ் இருக்கக்கூடியது. இதோட என்னென்னலாம் வந்து ஒர்க் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எஃப்ஆர்ஏசி நைன்டீன் அப்படிங்கிற குரூப்புக்கு கீழே நிறைய கேட்டகரிஸ் இருக்கு இல்லையா ஃபங்கிசைட்ஸில், புதிய கேட்டகரியில் எஃப்ஆர்ஏசி நைன்டீங்கிற கேட்டகரி கீழே இது வருது. இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் ஃபார்மிங் ப்ராக்டிஸுக்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா Taiwan, China, Japan, Australia, New Zealand இந்த மா மாலிக்குள்ள ஸோ இந்த மாதிரி கண்ட்ரீஸில் இந்த மாலிக்குள்ள ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டுருக்காங்க.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாலியாக்சின் டி அப்படிங்கிறது ஜீரோ பிஹெச் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று சேஃப் மாலிகுலும் கூட. போஸ்ட் ஹார்வெஸ்ட் இண்டஸ்ட்ரியில் வந்து பெருசாக வந்து மண் ஒரு மா ஒரு மாலிகுலை உருவா அடிக்கிறோம் அப்படின்னா அறுவடைக்கு பின் பார்த்தீங்கன்னா அதை சோதிச்சு பார்க்கும்போது, தரத்தை எடுத்து பார்க்கும்போது அதில் இந்த மருந்தோட ரெசிடியூலுங்கிறது சுத்தமாக இருக்காது. Post harvest industry point of வியூவில் பிஹெச் ரெசிடியூல் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெனிஃபிஷியல் இன்செக்டான தேனீக்கும் மண்புழுக்கும் எந்த வகையிலும் இது பிரச்சனை ஏற்படுத்தாது. ஏன்னா இது பயோ ஃபங்கிசைட் அப்படிங்கிற பேர பேரில் இருக்கிறதுனால தேனீக்களுக்கோ ப்ளஸ் வந்து எர்த்வாம்னு சொல்லக்கூடிய மண்புழுக்கோ எந்த வகையிலும் இது பிரச்சனை ஏற்படுத்தாது. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து ரேபிட் டீகம்போசிஷன், அதாவது பாலியாக்சின் இருக்கிறதுனால இந்த மருந்து குயிக்காக மண்ணில் போய் டீகம்போஸ் ஆகிடும். இம்மீடியட்டாக வந்து மண்ணுக்கு எந்த வகையிலுமே சேதாரம் ஏற்படுத்தாமல் அதில் இருக்கக்கூடிய மற்ற நுண்ணுயிர்களோட சேர்ந்து இம்மீடியட்டாக வந்து டீகம்போஸ் ஆகிடும் அப்படிங்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஹார்வெஸ்ட் அப்ளிகேஷனுக்காக இது யூஸ் பண்ணுறாங்க. பாலியாக்சின் அப்படிங்கிற கெமிக்கல் அப்படிங்கிறது போஸ்ட் ஹார்வெஸ்ட் அப்ளிகேஷனுக்கு அடித்ததுக்கப்புறம் போஸ்ட் ஹார்வெஸ்ட்டில், அதாவது ஒரு பயிரை எடுத்து பிடுங்கினதுக்கப்புறமா அறுவடைக்கு பிறகு இருக்கக்கூடிய ப இதில் கூட அமெரிக்கா மாதிரி கண்ட்ரீஸில் வந்து இது அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா இல்லை கைட்டின் மோட் ஆஃப் ஆக்ஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கைட்டின் சிந்தசிஸ் இன்ஹிபிட்டார், சிஎஸ்ஐன்னு சொல்லக்கூடிய கைட்டின் சிந்தசிஸ் இன்ஹிபிட்டார். அதாவது என்ன ரியாலிட்டி அப்படின்னா ஒரு நுண்ணுயிரியோட பூஞ்சானத்தை தாக்கக்கூடிய அந்த பூ நச்சுயிரியோட உள்ளுக்குள்ளே போயிட்டு அதோட வளர்ச்சிதை மாற்றங்களுக்கு தேவையான முக்கியமான விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணி அது மூலமாக வந்து அந்த நோய் பரப்பும் காரணியோட தன்மையை குறைக்கிறது அப்படிங்கிறது தான் இதோட கான்செப்ட். லேபிள் கிளைமை பொறுத்த வரைக்கும் என்னென்ன பயிர்கள்லாம் லேபிள் கிளைம், அதாவது இந்த மருந்து இந்த பயிரில் இந்த நோய்க்கு அப்படின்னு சொல்லி லேபிள் கிளைம் வாங்குவாங்க. அந்த லேபிள் கிளைம் பார்த்திங்க அப்படின்னா கிரேப்ஸில் பவுடர் மில்லியூ, அதாவது கிரேப்ஸில் லெவலுலா டாரிக்கா என்று அழைக்கப்படக்கூடிய இந்த பவுடர் மில்லியூ ரொம்பவே எக்ஸ்ட்ரீம் பிரச்சனை கிளப்பக்கூடியது. அதில் ஒரு மருந்து ஒர்க் ஆகுதுன்னா எல்லா பேருக்கும் ஒர்க் ஆகும். இது கிரேப்பில் பவுடர் மில்லிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கிளைம் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தோம்னா சில்லியில் இருக்கக்கூடிய பவுடர் மல்லிக்கு வாங்கியிருக்காங்க. அதாவது பொதுவாக வந்து த பவுடர் மல்லி அப்படிங்கிறது நாலு பேரில் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ப்ராப்ளம் இருக்கும் வெஜிடபிள்ஸை பொறுத்த வரைக்கும், கேஷ் கிராப்ஸை பொறுத்த வரைக்கும். ஒன்று வந்து இந்த கிரேப்ஸு, ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த மிளகாய், மிளகாயில் வரக்கூடிய இந்த பவுடர் மல்லி அப்படிங்கிறது. மூணாவது பார்த்தீங்கன்னா காட்ஸில் பாவக்காய், புடலங்காய், அவரைக்காய், சுரக்காய், குக்கர்பேசி குடும்பத்தை சார்ந்த காட்ஸ் ரொம்ப அதிகமாகும். அதுக்கப்புறம் வெண்டையில் வரும். இந்த நாலு பயிர் தான் அதிகமாக இந்த பூஞ்சா நோய்கள்னு சொல்லக்கூடிய இந்த பர்டிகுலராக இந்த பவுடர் மல்லி நோய் வந்து அதிகமாக தாக்கக்கூடிய பயிர்கள். இந்த நாலு கிராப்புகளை மெயினான டூ கிராப்பில் லேபிளுக்கு வாங்கியிருக்கனால எல்லா வகையான வெஜிடபிள்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். மூணாவது பார்த்தீங்கன்னா பேடியில் இருக்கக்கூடிய ஷீத் பிளைட், ரைசெக்டோனியா சொலானி என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு வகையான பூஞ்சானனால ஏற்படக்கூடிய ஷீத் பிளைட், கற்றை அழுகல் நோய் அப்படின்னு சொல்லுவோம். இது கற்றை அழுகல் நோய்க்கு கேட்கறதுனால என் கெஸ் கரெக்டுனா இது வந்து கோழிக்கால் நோய்க்கும் தாராளமாக உபயோகப்படுத்தலாம். வெங்காயத்தில், சின்ன வெங்காயத்தில் கோழிக்கால் நோய்க்கு தாராளமாக இதை உபயோகப்படுத்தலாம். கூடயே வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் மேலே பவுடி மல்லி டவுனி மல்லி இருக்கிறதுனால தாராளமாக இது ரெண்டுத்துக்கும் சேர்ந்த மருந்தாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. ஸோ டெஃபினட்டாக அதோட ரிசல்ட் அப்கமிங் டேஸில் வந்து நான் போட்டு பார்த்து உங்களுக்கு அப்ளை பண்ணுறேன். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லேபிள் கேம்போட இந்த மூணு கிராப்பில் அவங்க வாங்கியிருக்காங்க. கிரேப்ஸில் வாங்கியிருக்காங்க, சில்லியில் வாங்கியிருக்காங்க, பேடியில் வந்து நெல்லுக்கு வந்து கற்றைகளுக்கு வாங்கி வாங்கியிருக்காங்க. இதை வந்து அடுத்து வந்து டொமேட்டோவுக்கு, கூரப்பிளேஸுக்கு, பொம்முகிரனட்டுக்கு இதுக்கெல்லாம் வந்து லேபிள் கிளைம் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. இப்போதைக்கு இந்த மூணு கிராப் வாங்கியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளிக்கு ப்ளஸ் வந்து மாதுளைக்கு, மற்ற குக்கரபேசி குடும்பத்தை சார்ந்த, நான் முன்னாடி சொன்ன மாதிரி குக்கரபேசி குடும்பத்தை சார்ந்த தாவரங்களுக்கு இவங்க வாங்குறாங்க. ஸோ இந்த இதுதான் வந்து கம்ப்ளீட்டாக அந்த ப்ராடக்ட்டை பற்றின ஒரு ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோன்னு சொல்லலாம். இதோட ஏக்கர் ரெக்கமெண்டேஷன் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது மில்லி டு இரநூத்தறுபது மில்லி வரைக்கும், இரநூத்தி நாற்பது டு இரநூத்தறுபது மில்லி வரைக்கும் டிபெண்டிங் அப்பான் கிராப்பை பொறுத்து. ஒரு சின்ன பயிராக இருக்குது அப்படின்னா நூற்றி இருபது மில்லி போதுமானது. இப்போ வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி பயிர்களுக்கு ஆரம்ப கால சூழ்நிலைகளுக்கு நூற்றி இருபது மில்லி கொடுத்தா போதுமானது. லேட்டர் கேஸில் இரநூத்தி நாற்பது இரநூத்தி எண்பது வரைக்கும் டிபெண்டிங் அப்பான் இன்ஃபெக்ஷன்ஸை பொறுத்து பயிரோட வளர்ச்சி மாற்றங்களை பொறுத்து, பயிரோட ஏஜை பொறுத்து நீங்கள் பெரிய அளவு ரெக்கமெண்டேஷன் கொடுக்கலாம். காஸ்ட் அப்படிங்கிறது நூற்றி இருபது காஸ்ட் அப்படிங்கிறது ஒரு நைன் ஃபிஃப்டி டூ தௌசண்ட் அப்படிங்கிறது ஒரு மினிமம் லெவலில் தான் இருக்குது. ஒன்றும் சொல் புது கெமிஸ்ட்ரி அப்படிங்கிறதால வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ப்ரைஸ் அப்படின்னா கிடையாது. ஸோ இந்த அர்மச்சூரா அப்படிங்கிறது புதிய வகை வரவு. இந்த வரவை வந்து விவசாயிகள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதோட ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் பரம் அர்மச்சூரா முன்னாடி யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக உங்களோட ஒப்பீனியனை கீழே ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய புதிய கெமிக்கல்ஸை பற்றி ரிவ்யூ தேவைப்படுது அப்படின்னா என்ன கெமிக்கலை பற்றி போடணும் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் அதை பற்றி உங்களுக்கு ரிவ்யூ போட காத்திருக்கோம். வேறு ஏதாவது பயிர்களுக்கு நோய்களுக்கோ பூச்சிகளுக்கோ மருந்துகள் தேவைப்படுது, இல்லை வந்து விஷயங்கள் ஏதாவது விஷயம் சம்மந்தப்பட்ட அக்ரி சம்மந்தப்பட்ட விஷயம் தேவைப்படுதுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் அதை பார்த்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்த தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டபிள்யூ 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 டாட் பச்சைத்துண்டு டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட்லையும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சைத்துண்டு அப்படி மொபைல் அப்ளிகேஷன்லையும் இந்த தகவல்கள் எல்லாமே பார்த்து படித்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி நிறைய விவசாய சம்மந்த தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து யூடியூப் விவசாயியோட சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ண நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் யூடியூப் விவசாயியோட ஃபார்மர்ஸ் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். அதில் premium membership and normal membership ரெண்டு டைப் இருக்குது. விருப்பம் விவசாயிகள் அதை நீங்கள் இணைஞ்சு தாராளமாக ட்ராவல் பண்ணலாம். இந்த வீடியோவை விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.